உத்தர பிரதேசத்தில் ஓர் அமைப்பு காதலர் தினம் கொண்டாடும் காதலர்களை கண்டால் எலும்பை உடைப்போம் என்று கூறியுள்ளது. Feburary பதினான்கு காதலர் தினத்தை கருப்பு தினம் ஆக கடைப்பிடிக்க வேண்டும் எனவும், ஹோட்டல்களில் காதலர்கள் இருந்தால் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் எனவும் அறிவித்துள்ளது. இந்த செய்தியை பார்த்ததும் நான் திடுக்கிட்டேன். இப்படி பகிரங்கமாக மிரட்டுவது சட்ட விரோதம் அல்லவா? இப்படி மிரட்டுவதற்கான துணிவு எப்படி வந்தது? ஒன்றை ஆதரிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் எல்லோருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது. இங்கு மகாத்மா காந்தியையும் கொண்டாடலாம். மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற நாதுராம் கோட்சேவையும் கொண்டாடலாம். நமது அரசியலமைப்புச் சட்டம் அதற்கு கருத்து சுதந்திரம், விருப்ப சுதந்திரம் எல்லாம் வழங்கி உள்ளது. காதலர் தினத்தை கொண்டாட விரும்புவர்கள் கொண்டாடலாம். கொண்டாட விருப்பமில்லாதவர்கள் கொண்டாடாமல் இருந்து கொள்ளலாம். இதில் எதுவும் கட்டாயம் இல்லை. ஆனால் கொண்டாடாதவர்களை கொண்டாடச் சொல்லி வற்புறுத்துவதோ, கொண்டாடுபவர்களை கொண்டாடக்கூடாது என்று தடுப்பதோ எப்படி சரியாக இருக்கும்?